பொத்துவில் ஆறு வருஷமாக இந்த கையில் பெயின் இருக்குது, வயிற்றுக்குள்ளே நோவாம், தலையில் தேங்காய் விழுந்து ஒரு நாலஞ்சு மாதமாக அது no.
In the name of Jesus, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, பொல்லாத ஆவியே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன் கிரியைகளை அழிக்கிறேன். இவள் மேலாக இருக்கிற உன் அதிகாரத்தை எடுக்கிறேன். உன் நுகத்தை முறிக்கிறேன். உன் கிரியைகளை அழிக்கிறேன். ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உடைய சரீரத்தின் அவயவங்களை விடுவிக்கிறேன். உடைய சரீரத்தின் அவயவங்களை விடுவிக்கிறேன். உடைய சிந்தையை விடுவிக்கிறேன். உடைய ஆத்மாவை விடுவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவளை கட்டி இவளை வேதனைப்படுத்துகிற உடைய இடது கையை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, இயேசுவின் நாமத்திலே உன் கட்டுகள் அவிழ்கிறது. பரிபூர்ணமான விடுதலை இறங்குவதாக. எழுப்புங்கால இயேசுவின் நாமத்தில். எல்லா தீய சக்திகள், எல்லா சாப வல்லமைகள், பிசாசின் கிரியைகள், அந்நிய ஆவிகளோடு பண்ணியிருக்கிற உடன்படிக்கைகள் ஒவ்வொன்றை முறிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. பொல்லாத ஆவியே, உன் கிரியைகள் முறிக்கிறேன், உன் திட்டங்களை முறிக்கிறேன். இவள் மேலாக இருக்கிற உன் அதிகாரங்களை உடைக்கிறேன். இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் நுகம் முறிகிறது. வெளியே வா, வெளியேறு இயேசுவின் நாமத்திலே, வெளியேறு இயேசுவின் நாமத்திலே, வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. உம்முடைய விடுதலை இறங்கட்டும், விடுதலை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்திலே, விடுதலை இறங்கட்டும். இப்பொழுதே உம்முடைய நாமத்திலே உம்முடைய விடுதலையை கட்டளையிடுகிறேன். மேலான இருக்கிற பிசாசே, உன்னுடைய அதிகாரத்தை முறிக்கிறேன். இவள் மேலாக இருக்கிற உன்னுடைய அதிகாரத்தை முறிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. இப்பொழுதே நுகம் முறிவதாக, இப்பொழுதே நுகம் முறிவதாக. சிந்தையை விடுவிக்கிறேன். In Jesus name, now, now, இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. விடுங்க.